மகனதிகாரம். எனக்கும் என்னவருக்கும் இடையில் பெரும் யுத்தம் ஒன்றே நிகழ்ந்தேறுகிறது. யாரை நீ முதலில் அழைப்பாயென்றே. என்னைத்தான் நீ முதலில் அழைப்பாயென சபதமிட்ட என் நம்பிக்கை வீண் போகவில்லையடா. இதோ நான் எதிர்பார்த்து காத்திருந்த காலம் கனிகிறது இன்று. எதிர்பாரா தருணம் ஒன்றில், ஆம், முதன் முதலாய் நின் மழலை மொழியில் என்னை அம்மாவென்றழைத்திட்ட அற்புத தருணம் அது. அடடா, இந்நேரம் இசைகளெல்லாம் இரைச்சலென விழுகிறது செவிதனில். நின் வார்த்தை மட்டும் தேனென பாய்கிறது. இதோ தமிழும் சற்றே தடுமாறுகிறது பார். அசிரீரி என மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது நின் வார்த்தைகள். இப்போதே என் பிறவி பலனை அடைந்து விட்டது இப்பூத உடல். இறையின் மந்திரமென ஒலிக்கிறது, இன்னிசையாய் ஒலிக்கிறது நின் அம்மாவெனும் ஒற்றைச் சொல். ஆம், எவ்வளவு அற்புதங்களை என் தேகத்திலும் இருதயத்திலும் அசட்டையாய் நிகழ்த்திவிட்டது அந்த ஒற்றைச் சொல். நான் முதலில் அம்மாவென்றழைக்கையில் என்னை ஈன்றவளும் இப்படித்தான் பேரானந்தம் அடைந்திருப்பாளோ? ஓர் தாய்க்கு தான் ஈன்ற மகவு தன்னை முதல் முறையாய் அம்மாவென்றழைக்கையில் ஏற்படும் ஆனந்தத்திற்கு அளவென்று ஏதும் இருப்பதில்லை. அது ஒரு தேவநிலை. அந்நிலையை வர்ணித்திட எம்மொழியிலும் வார்த்தைகள் வசமாகாது. இதுவரை நிகழ்ந்தேரா ஏதோ ஓர் இனம் புரியா மற்றும் ஓர் எண்ணம் ஒன்று நிகழ்ந்தேறுகிறது. உன்னை பெற்றெடுக்கையில் என் பெண்மையது நிறைவடைய, இதோ அம்மாவென்ற நின் அழைப்பினில் நிறைவடைகிறதென் தாய்மை. ஆசைகள் எல்லாம் நிகழ்ந்தேறிவிட மற்றொன்று முளைவிட்டு எட்டி பார்க்கிறது பேராசையாய். ஆம், நின்னை கையிலேந்தியதைப் போலவே நின் பிள்ளையையும் கையிலேந்த வேண்டும் நான். அந்த ஒரு நிகழ்விற்காய் மீண்டும் காத்திருக்க தொடங்குகிறேன் நான். சரி நண்பர்களே, இதுவரை எனது உணர்வினில் உருவான மகனதிகாரம் கவிதை தொகுப்பினை கேட்டு மகிழ்ந்தீர்கள். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஓர் பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.